அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் என்னவென்றால், இது ஒரு பழத்தை சார்ந்தது. பழம். இந்த பழம் ஒரு அற்புதமான வேலைகளை செய்கிறது. இதில் ஏபிசி விட்டமின்ஸ்கள் அதிகமாக நிறைந்திருக்கிறது. இந்த பழம் தோற்றத்திலே முட்கள் படர்ந்திருக்கும். முட்கள் என்னால் பலாப்பழம் போல தான் இதோட தோற்றமும் இருக்கும். முட்களாகவே இருக்கும். பார்ப்பதற்கு வெளி தோற்றம் கடுமையாக இருந்தாலும் உள்ளார இருக்கக்கூடிய அந்த பழத்துக்கு அதிகமான மருத்துவ குணங்கள் அடங்கியிருக்கிறது. அந்த பழம் என்ன பழம் என்று பார்த்தால் அன்னாச்சி பழம். அதுதான் அன்னாச்சி பழம், பைனாப்பிள் என்று சொல்லக்கூடிய அன்னாச்சி பழம். இந்த அன்னாச்சி பழத்திற்கு அதிகமான மருத்துவ குணங்கள் உண்டு. ஏபிசி விட்டமின்கள் அதிகமாக இருக்கிறது. இது தினந்தோறும் நாம் சாப்பிடும்போது உடலுக்கு தெம்பு தருகிறது, தெம்பை தருகிறது, சுறுசுறுப்பை அளிக்கிறது, சுறுசுறுப்பு அளிக்கிறது. அதுக்கடுத்தது ஒரு சிலர் விக்கிக் கொண்டே இருப்பார்கள். விக்கல் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும் ஒரு சிலருக்கு. இந்த விக்கல் உள்ளவர்கள் இந்த அன்னாச்சி பழத்தை சாறு எடுத்து அதோடு சர்க்கரை சேர்த்து ஒரு நாளைக்கு மூன்று வேளை தொடர்ச்சியாக ஒரு அவுன்ஸ் ஜூஸ் அதை குடித்து வந்தால் விக்கல் நின்றுவிடும். விக்கல் மீண்டும் அது போன்ற விக்கல், தொடர்ச்சியான விக்கல் வரவே வராது. அதுக்கடுத்தது இந்த அன்னாச்சி பழத்தை தொடர்ந்து சாப்பிடும்போது இந்த ஃப்ளூ காய்ச்சல் என்று சொல்வார்கள். அந்த ஃப்ளூ காய்ச்சல் வராமல் தடுப்பதற்கு இந்த அன்னாச்சி பழம் பேருதவியாக இருக்கிறது. மேலும் ஒரு சிலருக்கு எப்போ பார் மூக்கில் நீர் வடிஞ்சிக்கினே இருக்கும். நீர் வடிஞ்சிக்கினே இருக்கும்போது அவர்களுக்கு சளி அதிகமாகும், காய்ச்சல் வரும். இந்த கட்டத்தில் அவர்களுடைய உடல் ரொம்ப பலவீனமாக இருக்கும். அந்த நிலையில் இந்த அன்னாச்சி பழத்தை சாப்பிடும்போது ஒரு அற்புதமான எனர்ஜி கிடைக்கும். அப்போது அவங்களுக்கு அந்த மூக்கில் நீர் வடிகிறது நிற்கும். அதே ம பட்சத்தில் இதுதான் அன்னாச்சி பழம். இது பாருங்கள், இதை கட் பண்ணி உங்களுக்காக அழகாக காட்சிக்காக வச்சுருக்கேன். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், மாம்பழம் மாதிரி கலரில் சூப்பராக பார்க்கும்போதே நமக்கு அதில் அந்த புள்ளி புள்ளியாக அந்த அந்த முட்களோட அந்த வடுக்கள் அப்படியே தெரிகிறது. இது பார்க்குறதுக்கே நமக்கு அப்படியே நாக்கில் நீர் ஊறுது. இதை சாப்பிடும்போது புளிப்பு சுவையும் இனிப்பு சுவையும் சேர்ந்து இருக்கிறது. இதை சாப்பிட சாப்பிட நமக்கு கொஞ்சம் திகட்டலாக இருக்கும். ஏன்னா நாக்கில் கொஞ்சம் அது எரிச்சல் தென்படும், தோன்றும். அதை நல்லா கட் பண்ணணும். அந்த முள் இல்லாமல் கட் பண்ணி சாப்பிட்டாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சோண்டு உப்பும் மஞ்சள் இது மிளகாத்தூளும் தேய்ச்சி சாப்பிடுவாங்க. ஆனால் இது மருந்தாக சாப்பிடும்போது அது தேவையில்லை, வெறுமனாகவே சாப்பிடலாம். அதுக்கடுத்தது இதை தேனோடு சேர்த்து சாப்பிடலாம். தேனோடு சேர்த்து சாப்பிடும்போது நம்முடைய உடலுக்கு தேவையான எனர்ஜி, எதிர்ப்பு சக்தியை, ஆன்டி ஆக்சிடென்ட்களை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை செய்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் இந்த அன்னாச்சி பழத்துக்கும் தேனுக்கும் உள்ளது. இந்த தேனோடு சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு தேவையான சத்துக்கள், எதிர்ப்பு ஆற்றலை உருவாக்கக்கூடிய சத்துக்கள் இந்த அன்னாச்சிக்கும் தேனுக்கும் உள்ளது. ஆகையினாலே இந்த தன் அந்த அன்னாச்சி பழம் காய்ச்சல் வரும்போது சாப்பிடலாம், காய்ச்சல் வராமல் தடுப்பதற்காகவும் சாப்பிடலாம். உடல் அதிகமாக குளிர்ச்சி அடைந்துவிடும் ஒரு சிலருக்கு, அந்த சூழ்நிலையில் அன்னாச்சி பழத்தை சாப்பிடலாம். தினமும் அன்னாச்சி பழம் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிட்டு வந்தால் அவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், உடலில் நல்ல தெம்பு கிடைக்கும், பலம் கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் அவர்களுடைய உடல் பளபளப்பாக இருப்பதற்கு கூட இந்த அன்னாச்சி பழம் பெரும் உதவியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இந்த அன்னாச்சி பழத்தை சாப்பிட்டு வந்தால் அவர்களுடைய உடல் பளபளக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை நாம் உணர்ந்து பார்த்தால்தான், அதை தின்னு பார்த்தால்தான் நமக்கு தெரியும். ஆனால் தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிட வேண்டும். இதை அனுபவித்து தான் நிறைய பேர் இதை எழுதி வைத்திருக்கிறார்கள். உடல் பளபளப்பை கூட மாற்றக்கூடிய, உடலுடைய அந்த ஷைனிங்கை உருவாக்கக்கூடிய ஆற்றல் அந்த அன்னாச்சி பழத்துக்கு உண்டு என்று. அது மாத்திரமில்லை, தீர்க்க முடியாத நோய் என்று சொன்னாலே பெரும் நோய் என்றாலே இந்த கேன்சர் என்று சொல்வார்கள். இந்த கேன்சரை கூட இப்போதைக்கு குணமாக்கக்கூடிய நல்ல மருந்துகளெல்லாம் இப்போது வந்துவிட்டது. அந்த பட்சத்தில் சித்த மருத்துவத்தில் கேன்சரை குணமாக்கக்கூடிய, அதாவது ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிச்சா குணமாக்கக்கூடிய நல்ல மூலிகைகளெல்லாம் இருக்கிறது. அந்த வரிசையில் இந்த அன்னாச்சி பழம் சாறு பேர் உதவியாக இருக்கிறது. அன்னாச்சி பழ சாறை நம்ம எடுத்து தினமும் சாப்பிட்டு வரும்பொழுது அந்த கேன்சர் செல்களை அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த அன்னாச்சி பழத்துக்கு உண்டு. அது மாத்திரம் இல்லாமல் இந்த அன்னாச்சி பழத்தோட இலைகளை, இலைச்சாறை எடுத்து வெறும் வயிற்றில் ஒரு பத்து எம்எல் பதினஞ்சு எம்எல் குடித்து வந்தால் உங்கள் வயிற்றில் உள்ள புழுக்களை, குடலில் உள்ள புழுக்களை வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து என்றால் இந்த அன்னாச்சி பழத்தோட இலைச்சாறு வேலை செய்கிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். உங்களுக்கு எந்த விதமான நோய்களும் இல்லாமல் நீங்கள் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டுமானால் அன்னாச்சி பழத்தை அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் உணவோடு கூட அன்னாச்சி பழத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கிறது. நல்ல மகிழ்ச்சியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், அதாவது சுறுசுறுப்பாக இருக்கலாம்.
சளி இல்லாமல், சளி தொல்லை இல்லாமல் இருக்கணும்னா அன்னாச்சி பழம் அவசியமானது. நிறைய பேருக்கு எப்போ பார் சளி வந்துட்டு இருக்கும், மூக்கு உறிஞ்சிக்கினே இருப்பாங்க, அல்லது ரொம்ப அவங்க முகமே ஒரு வீக்கமாக இருக்கும், தென்படும், அப்படியே முகம் ஒரு ஊதலாக தென்படும். இப்படிப்பட்டவர்கள் அன்னாச்சி பழத்தை தினமும் சாப்பிட்டு வரும்போது அவர்களுக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறதுக்கு இந்த அன்னாச்சி பழம் பேருதவியாக இருக்கிறது. இதை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று சொன்னால், கர்ப்பமாய் இருக்கக்கூடியவர்கள், அதுவும் ஆரம்ப கட்டத்தில் முதல் மாதத்திலிருந்து ஒரு நான்கு மாதம் வரை இதை சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதில் கொஞ்சம் ஓவர் ஹீட் இருக்குது, வெப்பத்தை அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த அன்னாச்சி பழத்துக்கு இருக்குது. அதனால் அவர்கள் மட்டும் சாப்பிடக்கூடாது. மற்றபடி எல்லாருமே சாப்பிடலாம், நல்லா சாப்பிடலாம். இது சாப்பிடுவதனால எந்த விதமான கேடும் ஏற்படாது, நன்மை தான். உடலுக்கு தேவையான எதிர்ப்பு ஆற்றலை தரக்கூடிய ஒரு பழம் என்றால் அது அன்னாச்சி பழம். இந்த அன்னாச்சி பழத்தை அருமையாக சாப்பிடுங்க. இது பாருங்கள், இதை கடிக்கும் போதே நம்முடைய வாயில் உமிழ்நீர்கள் அதிகமாக சுரக்கும். அப்படி அதிகமாக சுரக்கும்போது நம்ம உண்ணுகிற உணவுகள், நாம் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட சாப்பாடை கூட விரைவாக ஜீரணிக்கக்கூடிய தன்மையை இந்த அன்னாச்சி பழம் ஏற்படுத்துது. ஏன்னா உமிழ்நீர் அதிகமாக சேர்ந்து நம்முடைய குடலுக்கு போகும்போது நம் குடலில், வயிற்றில், அதாவது இரைப்பையில் தேங்கி உள்ள உணவுகளை கரைப்பதற்கு இந்த நம்முடைய உமிழ்நீர் ஒரு மருந்தாக அங்கே செயல்படுகிறது. அதனால் அன்னாச்சி பழத்தை பயன்படுத்தி நலம் பெறுங்கள். இது போல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.